அனைவருக்கும் வணக்கம். நான் நித்யா. ஸோ நம்ம ஒரு சூப்பரான புக்கு ஒன்று பார்த்துட்ருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, பணக்கார தந்தை ஏழை தந்தை. ஸோ இந்த புக்கை வந்துட்டு பணக்காரர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு கற்றுத்தருகின்ற பெரும் பணம் ஈட்டுவதற்கான ரகசியமாக இன்றைய அளவில் வந்து பெஸ்ட் செல்லராக வந்து இந்த புக் வந்து இருக்குது. ஸோ நம்ம பொருளாதார கல்வி நம்ம குழந்தைங்கள வந்து ஒரு பதினெட்டு வயசுக்கு மேலே வந்து என்ன சேர்க்கலாம் அப்படின்றதுக்கு முன்னாடி இப்போ இந்த மாதிரி ஒரு புக்கை வந்து அந்த குழந்தைகிட்ட கொடுத்து படிக்க வச்சு, ஸோ அதிலேருந்து அது என்ன புரிஞ்சுக்கிச்சு, புரிஞ்சதை வச்சு அவங்களால என்ன பண்ண முடியும், எதை எடுத்தால் நல்லாயிருக்கும், எதை படித்தா நல்லாயிருக்குன்றது ஸோ தெரியணும் அப்படின்றதுக்காக தான் வந்து இதை சொல்கிறோம். ஸோ ஸோ இந்த இதில் வந்து நம்ம ஆல்ரெடி ஆறு அத்தியாயம் வந்து பார்த்துருக்கோம். இதில் ஏழாவது அத்தியாயமாக வந்து தடைகளில் இருந்து மீளுதல் அப்படின்ற ஒரு தலைப்பின் கீழ் வந்து கொடுத்துருக்காரு. என்னென்னு பார்த்தோம்னா, பணக்காரர்களும் பணக்காரர்களுக்கும் ஏழைகளுக்கும் இடையேயான முக்கிய வேறுபாடு அவர்கள் வந்து பயத்தை வந்து எப்படி கையாளுறாங்க அப்படிங்கிறது தான் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது மக்கள் பொருளாதார கல்வியறிவை பெற்றதுக்கு அப்புறமும் கூட ஸோ ஒரு ஒரு இடத்துல வந்து இப்போ நம்ம ஒரு பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணுறோன்னா அதை பற்றின பயம், சந்தேகம், சோம்பேறித்தனம், மோசமான பழக்கம், ஸோ ஆணவம், ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்னால வந்து நிறைய பேர் வந்து பாதிக்கப்படுறாங்க. ஸோ அதனாலேயே அவங்களோட அந்த ஒரு பொருளாதார அறிவை வந்து யூஸ் பண்ணி கூட அவங்களால வந்து அதில் முன்னேற முடியல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, இப்போ ஒருத்தருக்கு வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா லாட்ரி லாட்ரி வந்து அடிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ நிறைய பேர் வந்து நம்ம கேள்விப்படுறோம், ஒரு லட்ச ரூபா லாட்ரி அடிக்குதுன்னா இப்போ இந்த மாதம் வந்து நீங்கள் அடிக்குதுன்னு கேள்விப்படுறீங்க, ஒரு ஒரு வருஷம் கழிச்சு நீங்கள் அவங்கள பாருங்களேன், திரும்ப அந்த லாட்ரி வாங்குறதுக்கு தான் அவங்க போவாங்களே தவிர அந்த ஒரு லட்ச ரூபாய் வச்சு நீ முன்னேறினியா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா கிடையாது. ஏன்னா அந்த பணத்தை வந்து அவங்கள கையாளுற விதம் வந்து எப்படி கையாளணுன்றது தெரியாமலே அவங்க இதுக்கு அதுக்கு எப்படி செலவு பண்ணணும் அப்படின்றதெல்லாம் தெரியாமல் பயங்கரமாக செலவு பண்ணி கையில் இருக்க இருந்த பணத்தை விட எக்ஸஸாகவே பணம் செலவு பண்ணிவிட்டு ஒன்றுமே இல்லாமல் உட்காந்துட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து மெயினாக இது வந்து சொல்கிறாரு. ஸோ எடுத்த ஒன்று வந்து பயத்திலிருந்து நம்ம வந்து மீளணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலே பணத்தை இழக்க விரும்பும் எவர் ஒருவரையும் நான் ஒருபோதுமே சந்தி யாருமே வந்து இப்போ பணத்தை இழக்கணும்னு யாரும் நினைப்போமா? கிடையாது. அதாவது ஒரு ரூபா வச்சு அதுலேருந்து பத்து ரூபா எப்படி சம்பாதிக்கணும்னு சொல்லி தான் யோசிப்போம். ஆனால் அவங்களுக்கான அந்த பயமே வந்து அவங்களுக்கான ஒரு இது வந்து ஏற்படுத்திடுது. அதான் பயமே வந்துட்டு அதுக்கான முன்னேற்றத்திற்கான பாதைக்கு செல்லாமல் அவங்க பின்னோக்கி தள்ளுற மாதிரி ஆயிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரெண்டாவது வந்து சந்தேகம். சந்தேகம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்லையோ இல்லை வந்து நீங்கள் ஒரு ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா, இன்றைக்கி வந்து நான் பத்து ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், நாளைக்கு அது பதினோரு ரூபா ஆச்சுன்னா ஓகே, இல்லை கிடையாது, ஐயோ நாளைக்கு வந்து இன்கேஸ் பத்து ரூபா ஐம்பது காசு சாரி ஒம்பது ரூபா ஐம்பது காசு ஆயிடுச்சு, ஐயோ நம்ம நேற்று வந்து பத்து ரூபா போட்டு இன்றைக்கி ஒம்பது ரூபா ஐம்பது காசு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கக்கூடாது. ஸோ அது வந்து மீண்டு வரும். ஆனால் நம்ம அதை யோ அதை நம்ம யோசிக்காமல் டக்குன்னு என்ன பண்ணுவோம், நம்ம இன்வெஸ்ட் பண்ணதை வந்து எப்படி அதுலேருந்து எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்போம். ஸோ அதை வந்து யோசிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொன்று அதுக்கு அடுத்த இதுவாக என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொருளாதார அறிவு இருந்து முன்னேறாமல் இருக்கிறதுக்கு காரணம் வந்து சொல்கிறதுல மோ சோம்பேறித்தனம்னு சொல்லிட்டு ஒரு இது சொல்கிறாரு இல்லைங்களா. அதாவது ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்க, ரெண்டு பேருக்குள்ளே வந்து என்னென்னா இப்போ காலையில் வேலைக்கு போகிறாரு, நைட்டு வராரு, காலைல வேலைக்கு போகிற நைட்டு.